Stalin வந்து நன்றி கெட்ட, எஸ், என்ன சொல்கிறது, அன்கிரேட்ஃபுல். ஆட்சியில் இருக்கும் போதே பாருங்க, இந்த செந்தில் பாலாஜி எல்லாம் உள்ளார போனது. ஸ்டாலினோட ஆட்சி ஒரு பெரிய விடியல் வரும், மாற்றங்கள் வரும்னு சொன்னோன்னா விடியல் வந்து அவங்க குடும்பத்துக்கு தான் வந்துருக்கு. ஆனால் நீங்கள் எல்லாருமே ஊழல்லே பிறந்து வளர்ந்து ஊறி udhayanidhi வந்து இது எப்படின்னா தான் வந்து ஒரு சிஎம்மோட கிராண்ட் சன், அப்புறம் ஒரு சிஎம்மோட சன்னு சொல்கிறவால அதுதான் அந்த பையனுக்கு தகுதி. திறமை என்ன இருக்குன்னா கொள்ளாடிக்கிறது திறமை இருக்குது. உனக்கு என்ன தகுதி இருக்கு? That is விஜயை பொறுத்தவரையில is the same like Udhayanidhi.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவங்க மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி jayalalithaa அம்மையார் அவர்களுடைய தோழி, அது மட்டும் இல்லாம ஸ்வதந்திரா பார்ட்டியோட நேஷனல் பிரசிடென்ட் திருமதி கீதா அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும்?
எல்லாரும் நல்லா இருக்கோம் மேம். இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் களம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளுமே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த தேர்தல் பத்தி அம்மாவோட ஆன்மா ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா?
சி, தி ஆன்மா வந்துட்டு I think for the last one இயராகவே அவங்க என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, போய் வந்து eps உம் ops ரெண்டு பேர்த்தையும் சந்தித்து பேசு இந்த மாதிரி. முதல்ல அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த கட்சியை நான் அழிச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ நிறைய பேர் என்னை இந்த கேள்வி கேட்டாங்க, இதே jayalalithaa அவர்கள் இது 100 1000 வருஷம் இந்த கட்சி நீடிக்கும், எப்படி இப்படி உங்ககிட்ட இன்னைக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டவங்களும் இருக்காங்க. பட் நான் சொன்னேன், அது அவங்க சொன்னது, இது என்னோட டைலாக் கிடையாது. அழிச்சிருவேன்னு சொன்னதும் அவங்க தான், இந்த மாதிரி முதல் சொன்னதும் அந்த சூழ்நிலையில் அவங்க உயிரோடு இருக்கும்போது சொல்லியிருக்காங்க. இது செத்தப்புறம் இவங்கெல்லாம் வந்து அவங்கள ஏமாத்தின அப்புறம் கோவத்தில் பேசினது தான் அவங்க வந்து அழிச்சிருவேன்னு சொன்னது. ஆனால் அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் எனக்கும் அவங்களுக்கு பேச்சு இது நடக்கும்போது நான் சொன்னேன், நீங்கள் ஏன் கட்சியை அழிக்கணும்னு சொல்கிறீங்க? ஏன்னா கட்சியை வந்து ரொம்ப கஷ்டம், ஒரு கட்சியை அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து உங்களாலேயும், இது உங்கள் கட்சியும் கிடையாது. ஸோ இது வந்து எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி, நீங்கள் வந்து அதை நீங்களும் நல்ல விதமாக நடத்துனீங்க. ஸோ அகையில் அப்படி பேசாதீங்கன்னு சொன்னப்போ தான் சரி கீதா நீ போய் பேசு அவங்கக்கிட்டன்னு சொல்லி சொன்னாங்க. பேச கேட்டப்போ யாருமே அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. ஏன்னா என் பேர் கேட்டாலும் எல்லோரும் பயந்துக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு நாள் மறுபடியும் அவங்க பேசும்போது தான் நான் வந்து எனக்கும் அவங்களுக்கு ஒரு சின்ன சண்டை, மனஸ்தாபம் இருந்துச்சு. நான் சொன்னேன், நீங்கள் எவ்வளவோ சொல்கிறீங்க, இதை செய் அதை செய் கீதானா யாருமே உங்கள் பேச்சு கேட்குறதா இல்லைன்னா நீங்கள் செத்து போயிட்டீங்க, ஐயா நீங்கள் என்ன உயிரோடு வரமாட்டீங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். ஸோ ஐயா அந்த பயமோ பக்தியோ ரெண்டும் கிடையாது சொல்லுவேன், நீங்கள் என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன்.
தொந்தரவு பண்ணாதுன்னு சொல்றப்ப அதுலேருந்து என்கிட்ட வருதில்லை. அதுக்கப்புறம் ஒரு உங்களாட்டுமே ஒரு பொண்ணு, அவங்க பேர் ரீனான்னு நினைக்கிறேன், அவங்கக்கிட்ட போய் நீ போய் கீதாவோட பேசு பேசு பேசுன்னு சொல்லிட்டு கீது அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்களாம்மா, கீது கிட்ட போய் பேசு பேசுன்னு சொல்லி அந்த பொண்ணு என்கிட்ட நிறைய தடவை ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி அம்மா வந்து உங்களை சமாதிக்கு வர சொல்கிறாங்க, அவங்க டாக்டரை கூப்பிட்டுட்டு வர சொல்கிறாங்க, இது அது. நான் சொன்னேன், ரீனா நான் உன்னை நம்புகிறேன், நீ நான் என்னெல்லாம் என்கிட்ட சொல்கிறாங்களோ அது நீயும் என்கிட்ட இப்போ சொல்கிற, ஆகையால நீயும் நானும் பைத்தியக்காரிங்க, மக்கள் மத்தியில் we are all like fools. என்னென்னா மக்கள் நம்மளை நம்புறது இல்லை, நம்மளை பைத்தியக்காரங்கன்னு நினைப்பாங்க. ஆகையால எனக்கு உன் மேலே சந்தேகமும் கிடையாது, உன் மேலே கோபமும் கிடையாது, பட் வந்து என்னாலேயோ உன்னாலேயோ ஒன்றும் பண்ண முடியாது. ஆகையால நம்ம கேட்டுட்டு கம்முன்னு வேணா இருக்கலாம். ஏன்னா அந்த ஆத்மா வேணா 1000 செய்யலாம், ஏன்னா சொல்கிறாங்க இல்லையா, ஆத்மாக்கள் இதை செய்யும் அதை செய்யும் சொல்லிட்டு. ஆகையால இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான், நம்ம நடக்கும் போது பார்த்தா தான் நம்மளுக்கு அது உண்மை தெரியும். அதுக்கப்புறம் I think she came here last year on my birthday வந்து கரெக்டாக அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு வந்த அன்னைக்கு சரியான மழை, சரியான அந்த விண்டோஸ்லாம் தட தட இடியெல்லாம். அப்போ அந்த பொண்ணு சொன்னாங்க, மேடம் இது வந்து அந்த ஆத்மா தான் வெளியே நின்று இது செய்து நீங்கள் நான் சொன்னேன், ரீனா நான் இதையும் நம்புகிறேன், இப்போ நீயும் நானும் தான் இதுக்கு சாட்சி, அவங்க வீட்டுக்காரர் எங்கள் சர்வன்ஸ் இங்கே, ஐயோ வெளியே உலகத்துக்கு இது தெரியாது, நம்ம பேசினாலும் இது நம்ம பொய் சொல்கிறோன்னு நினைப்பாங்கன்னா. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை உங்களை வந்து சமாதிக்கு வர சொல்கிறாங்க, உங்களை கூப்பிட்டுட்டு வர சொல்கிறாங்க. நான் போகலை, I didn't go. அதுக்கப்புறம் அவங்க ஆக்சுவலி என்கிட்ட அந்த ஆத்மா வருதில்லை. இப்போ சடனாக இந்த வருஷம் வந்து I think it was May நினைக்கிறேன், மே மாதத்தில் ஆத்மா did come. அந்த ரொம்ப நாள் ஒரு 1 இயர் இடைவேளிக்கு அப்புறம் என்கிட்ட வந்தாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, கீதா நீ வந்துட்டு எனக்காக ஒரு சில இது செய், அதை நான் வந்து சொல்ல விரும்பலை, ஏன்னா அது வந்து அவங்க வந்து நிஜமாவே சொன்னாங்க, யாருக்கும் சொல்ல வேணாம் Geetha, I don't want to talk about it because இது நான் போனேன், சமாதிக்கு போனேன், அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு போனேன். அவங்க வந்து அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீ வந்துட்டு eps ops போய் பேசு. இப்போ நேற்று நினைக்கிறேன் நான் ஒரு eps எங்கள் பழைய கட்சியிலேருந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை அவங்கெல்லாம் உங்களை மீட் பண்ணுறதுக்கே பயந்துக்கிறாங்க, உங்களை மீட் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை. நான் சொன்னேன், எனக்கு ஒரு இது இல்லை இல்லைங்க, எனக்கு ஒன்றும் அவங்கள போய் இவங்களை போய் மீட் பண்ணி எனக்கு ஒரு காரியம் சாதிக்கணும் எனக்கு எதுவுமே கிடையாது. அந்த ஆத்மா வந்து எனக்கு கேட்குறதால தான் நான் கேட்குறேன், இல்லாட்டி அதெல்லாம். அப்போ வந்து they are scared to meet me. கட்சியை ஸ்தாபிச்சது எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அதை வழி நடத்தினது ஒரு 30 வருஷத்துக்கு jayalalithaa. ஓகே, ஆக்டர் அஜித்தை போய் பார்க்க சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து அவங்க எல்லாத்தையும் போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு போய் இவங்களெல்லாம் அவங்க நம்மளை நம்பாமையும் இருக்கலாம், இல்லாட்டி நம்ம ஏதோ ஸ்பெக்குலேஷன் பண்ணுறதுக்காக அப்படி செய்கிறோன்னு நினச்சிக்கலாம். அகைன் என்னோட தகுதிக்கு எனக்கு அது தேவையில்லை. பட் இதுதான் அவங்க கேட்டது. அதுக்கப்புறம் குவைட்டாக இருக்குது. பட் நான் அந்த சமாதிக்கு போயிட்டு வந்தப்புறம் ஒரு சில அரசியல் நிகழ்வுகள் நடக்குது, பார்க்கலாம். இது வந்துட்டு we have to wait and see in 2026.
அதாவது ஸ்டாலின் அவர்கள் இப்போ முதல்வரா இருக்காரு. அவரு அம்மாவோட ஆட்சி, அம்மா முதல்வரா இருந்து ஆட்சி பண்ணும்போது பல குறைகள்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ இவர் முதல்வரா இருக்கார்ல, இவரோட ஆட்சி எப்படி இருக்கு?
இவரோட ஆட்சி யார் ஆட்சியும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. சரி, எல்லாருமே ஊழல். ஸ்டாலினுக்கு என்னன்னா ஒரு இது வந்துட்டு, நான் இதை ஒரு பேச்சிலேயே சொல்லியிருக்கேன். ஸ்டாலின் வந்து நன்றி கெட்ட, எஸ் என்ன சொல்கிறது, அன்கிரேட்ஃபுல். இப்போ இந்த 19 that is parliament எலெக்ஷனும் இல்லை 21 அசம்பிளி எலெக்ஷனும் jayalalithaa பேர் சொல்லி தான் ஸ்டாலின் ஜெயிச்சு வந்திருக்கார். என்ன சொன்னார்? நான் வந்தோடனே jayalalithaa வோட சாவை பற்றி எடுப்பேன்னு சொல்லி பேசியிருக்கேன். பட் அதை பற்றி ஒன்றும் செய்யலை. அப்போ ஒரு நாள் என்கிட்ட ஆத்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் கண்டிப்பாக அவனை பழி எடுப்பேன்னு சொல்லி.
ஸ்டாலினா அம்மாவோட ஆன்மா பழி வாங்க போகுதா?
ஆமாம், அம்மாவோட ஆன்மா பழி வாங்குவேன்னு சொல்லி அவங்க என்கிட்ட சொன்னது. ஆனால் அதுக்கு தகுந்தபடி உடனேவே சர்டன் திங்ஸ் நடந்தது. Because இந்த கவர்மெண்ட்டில் ரேட்ஸ் நடக்குது. ஆட்சியில் இருக்கும் போதே பாருங்க, இந்த செந்தில் பாலாஜி எல்லாம் உள்ளார போனது, ஒரு மினிஸ்டர், இதெல்லாமே அவங்களுக்கு நெகட்டிவாக தான் நடந்துட்டுருக்குது. அப்போ வந்து ஏதோ ஒரு சலசலப்புகள் நடந்துட்டுருக்குது. அதே மாதிரி அன்னைக்கு அவங்க பேசின அன்னைக்கு தான் ஸ்டாலின் வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் போச்சு, இப்போ ரீசெண்டாக வருது. ஸோ அகில ஸ்டாலினோட ஆட்சி ஒரு பெரிய விடியல் வரும், இல்லை மாற்றங்கள் வரும்னு சொன்னோன்னா, விடியல் வந்து அவங்க குடும்பத்துக்கு தான் வந்திருக்கு, மக்களுக்கு எந்த விடியலும் வரல. ஓகே, யாரும் பெண்கள் யாருமே ஃப்ரீ பஸ் கேட்கல. எந்த இது இது இந்த பணத்தால் வந்து எந்த குடும்பம் பெரிய நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வருவாங்க சொல்கிறதெல்லாம் பொய். நீங்கள் வந்து கடன் வாங்கி கடனோட burden, that is Tamil Nadu state ஓட கடன் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குது. ஆனால் definitely Tamil Nadu compared to other states in India, எப்பவுமே தமிழ்நாடு வந்து நம்பர் 2, 3 அந்த லெவலில் இருக்குது. மகாராஷ்டிரா, தமிழ்நாடுலாம் they were all states which were already developed, well developed. ஆகையால இவங்க வந்து தான் டெவலப் ஆச்சுன்னு சொல்கிறதுக்கு நான் வந்து இது இவங்களுக்கு அந்த இது கொடுக்க மாட்டேன். But there are some certain things, that is DMK நல்லதும் பண்ணியிருக்காங்க, அதிமுக நல்லது பண்ணியிருக்கிறாங்க, Congress at the same time கெடுதல் நிறையவும் பண்ணியிருக்காங்க. ஆகையால் மக்கள் இவங்க வந்து தான் விடியல் வந்து இவங்களால நல்லா வாழ்கிறாங்கன்னா அது பொய். அண்ட் ஸ்டாலின் சொன்ன மாதிரி இந்த கமிஷன், கரப்ஷன் அதெல்லாம் சொன்னார், 3 வார்த்தை சொல்லி. இன்னைக்கு கரப்ஷன் வந்து அப்படியே தலை விரிச்சிட்டு ஆடிட்டு இருக்குது. இதை நான் எவ்வளோ பேட்டியில் சொல்லியிருக்கேன். Stalin is really a good administrator. கூப்பிடுங்க எங்களை, கூப்பிட்டு எதுக்கம்மா நீங்கள் இப்படி பேச, கட்சியோ எந்த ஆட்சியோ தவறு செய்தால் அதை எடுத்து சொல்கிறதுக்கு எங்களோட ரைட், அதை மாற்றி அமைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட duty, it is your duty. நீங்கள் அதை சொல்லி தான் ஜெயிச்சு வந்திருக்கீங்க. ஸோ அதில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து ஸ்டாலின் ஜெயிச்சு வந்ததே jayalalithaa வோட ஓட் பேங்க்ல தான். ஸோ அந்த நன்றியை மறந்துட்டு இப்போ வேற இதெல்லாம் செய்கிறாரு. அதுக்கு வந்து அந்த ஆத்மா நான் பழி வாங்குறேன்னு சொல்லுது. This is to be seen in 2026. நம்ம அதுக்கு முன்னால் ஒன்றும் சொல்வேன். பட் என்னோட கட் ஃபீலிங், என்னோடது, எல்லாரும் சொல்கிறாங்க dmk ஜெயிச்சு வரும், dmk நிறைய பேர் பேசும்போது என்னோட நான் வந்து சொல்லியிருக்கேன், இல்லை dmk ஜெயிக்காதுன்னு சொல்லி தான் இது இருந்தேன். ஏன்னா எலெக்ஷன் சொல்கிறது வந்துட்டு அரசியலில் லாஸ்ட் மினிட்ல சேஞ்சஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் 2024 January 22 Ramar கோயில் திறந்த உடனே என்ன எல்லா ஊடகங்கள், especially the main stream English சேனல்ஸ்லாம் என்ன சொன்னாங்க, bjp வந்து 400 seats sure shot, they will sweep the போல்ஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. பட் நடந்தது என்ன, 240. அன்னைக்கு நம்ம இதை சொல்லியிருந்தா யாருன்னா என் பேட்டியை கேட்பாங்க, இந்த அம்மாக்கு என்ன தெரியும் சொல்லுவாங்க. இன்னைக்கு 240 தானே, நீங்கள் ஜெயிக்கல, இல்லை அப்சல்யூட் மெஜாரிட்டி வரல. நீங்கள் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் 282, அதுக்கப்புறம் I think 303, I stand corrected, இப்போ 240. பட் அப்போ 63 constituencies you have lost. அப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்து இந்த அரசியல் எதுவுமே கன்ஃபார்ம் நிரந்தரம் கிடையாது. மக்களோட எண்ணம் அந்த கடைசி நிமிஷத்தில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் தான் நடக்கும்.
ஆனா மக்கள் எல்லாரும் இவர்தான் நிரந்தர முதல்வரா வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி அவங்க கட்சியில இருக்கவங்களே விளம்பரம்லாம் பண்ணிக்கிறாங்களே.
இது வந்துட்டு மக்கள் நினைக்கல, for sure I will definitely tell that. பெட்டை அடிப்பேன். வேணா அவங்க கட்சிக்காரங்க வேணால் நினச்சிட்டு இருக்கலாம். பட் எனக்கு தெரியும் அவங்க கட்சிக்காரங்களே நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, எங்கள் கட்சி வந்து நாங்கள் வந்து வேறு வக்கு இல்லாமல் நாங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கோம், எங்களுக்காக நாங்கள் உண்மை பேசினா எங்களை வெளியே நீக்கிடுவாங்க சொல்லுவாங்க. இல்லை அந்த கட்சிக்காரங்க வேணால் நிரந்தரம், லைக் அதிமுகலேருந்து தான் சொன்னாங்க jayalalithaa நிரந்தர முதல்வர். இந்த நிரந்தர முதல்வர் சொன்னவங்களாம் எப்படியெல்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லி நீங்களும் மக்கள் பண்ணீங்க. அகல் மக்கள் ஒன்றும் இவங்களுக்கு பெரிய மக்கள் ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இன்னைக்கு அந்த அளவுக்கு ஊழல் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால இது வந்துட்டு நம்ம பேசினா உடனே நம்மளுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆகையால் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் எனக்கு பயம் கிடையாது. ஏன்னா என்ன உண்மை நடக்குதோ உங்களுக்கு அந்த தைரியம் நிஜமாவே நீங்கள் நல்ல ஆட்சியாளர்களாக இருந்தால் எங்களை வந்து கேளுங்க, எதுக்காக நீங்கள் இப்படி பேசுறீங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன நடக்குதுன்னு நாங்கள் எடுத்து சொல்கிறோம். நீங்கள் நல்லவங்களானா அதை மாற்றுவீங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே ஊழல்லையே பிறந்து வளர்ந்து ஊறி அதெல்லாம் நீங்கள் ஊழல் கண்டிப்பீங்க, அது மேலே ஆக்ஷன் எடுப்பீங்கன்னா அதெல்லாம் பொய். ஏன்னா நானுமே நிறைய கேசஸ் கொடுத்துருக்கேன் டிவிஏசியில், எதுவுமே என்ன ஆக்ஷனும் எடுக்கலை. இதுதான் உண்மை. ஈவன் அறப்போர் கூட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், எதுவுமே நடக்கலை.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் முதல்வரா இருக்காரு, சரி, அவரோட மகன் udhayanidhi ஸ்டாலின் அவர் இப்போ அமைச்சரா இருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்காரு. அந்த கட்சியிலேயே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் இன்னுமே இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இது தப்பு, இது கண்டிப்பாக தப்பு. நான் வந்து என்னைக்கு இந்த மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் வந்து what is is தகுதி. சி அட்லீஸ்ட் ஸ்டாலின் ஆகட்டும் I think இளைஞர் அணியிலேருந்து அப்புறம் 88லேருந்து எம்எல்ஏவாக இருந்து ஃபஸ்ட் இதுலேயே ஒன்றும் தான் ஒன்றும் மந்திரி ஆகலை. ஓகே, ஆகையில அந்த ஒரு இது இருந்துச்சு. பட் கட்சிக்காக நிறைய வேலையெல்லாம் பண்ணியிருக்கு. அதெல்லாம் நான் seen on the ground level. I might not like him, but அந்த செஞ்ச வேலையை நம்ம வந்து பாராட்டணும். ஓகே, அப்போ வந்து udhayanidhi வந்து இது எப்படின்னா, தான் வந்து ஒரு சிஎம்மோட கிராண்ட் சன், அப்போ ஒரு சிஎம்மோட சன்னு சொல்கிறவால அதுதான் அந்த பையனுக்கு தகுதி. திறமை என்ன இருக்குதுன்னா கொள்ளடிக்கிறது திறமை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஓகேயா? ஸோ அதில் அதுதான் இன்னைக்கு தேவை அரசியலுக்கு. அது அந்த ஒரு ரெண்டு திறமைக்காக அவர் வந்து டெபியூட்டி சிஎம் ஆக்கப்பட்டிருக்கிறார். இது வந்துட்டு டெஃபினட்டாக தகுதின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பையனுக்கு அந்த தகுதி கிடையாது. ஏனென்றால் இப்போ வந்து அவனை விட சீனியர் நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் எல்லாமே. அவங்க எல்லாத்தையுமே கூட நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். பட் வந்து பழனிவேல் தியாகராஜன் சொல்லிட்டு he is educated, okay, and comes from a background of administration. He was an investment banker நினைக்கிறேன். I stand corrected if I'm wrong. And அந்த ஒரு இது இருக்குது, ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் ஒரு ஆல் இந்தியா லெவல்லே ஒரு இம்பேக்ட் பண்ணார், பேசுவார். அந்த அளவுக்கு மற்ற கட்சிக்காரங்க பேசுவாங்களா? இல்லாட்டி ஸ்டாலின் பேசுவோம். ஸ்டாலினுக்கு அதில் வந்து 1% கிட்ட தியாகராஜனோட நாலேஜில் ஈவன் ஸ்டாலினுக்கு 1% பேச முடியாது. அப்போ வந்து இந்த பையன் வயசுலையும் கம்மி, தனக்கு வந்து பெரிய ஒரு இது கிடையாது, I mean that experience. But they made my deputy சிஎம்னா அப்போது தியாகராஜன் மாதிரி இருக்க அந்த தட் தகுதி இருக்கவங்க, பேக்ரவுண்ட் இருக்கவங்கெல்லாம் பின் தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து அரசியல் வந்து because they come from கலைஞரோட பேரண்ட்ஸ் சொல்கிறது, அது ஒன்று தான் அந்த பையனுக்கு தகுதி. தவிர்த்துட்டு ஆற்றல்னு சொன்னேன்னா அவனுக்கு எந்த ஆற்றலும் கிடையாது.
இப்போ புதுசா தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி நடிகர் vijay ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு வருஷம் ஆயிட்டு இப்போ ரெண்டாவது மாநாடு கூட சமீபத்துல தான் மதுரையில நடந்து முடிஞ்சது. அவருடைய கட்சி வந்து 2026ல எந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்?
என்னை பொறுத்தவரையிலும் நான் வந்துட்டு யாருனாலும் அரசியலுக்கு வரலாம், யாருனாலும் அரசியல் கட்சி அது அவங்கவுங்க இண்டிவிஜுவல் இது. ஆனால் உனக்கு என்ன தகுதி இருக்குது, that is விஜயை பொறுத்தவரையில is the same like Udhayanidhi. See, நீ வந்து ஒரு சினிமாவில் ஒரு 20-30 வருஷமாக ஒரு ஹீரோவாக இருந்ததால் அதுதான் உன் தகுதி. ஆனால் உனக்கு என்ன ஆற்றல் இருக்குது அட்மினிஸ்ட்ரேட்டிவ், உனக்கும் ஒன்றும் கிடையாது. ஓகே, அயல் நீ என்ன சொல்கிற, நான் வந்து ஊழலை எதிர்க்கிறேன்னா அப்போ நீயே வந்து ஒரு டாக்ஸ் இவேடர். அப்போ நீ யார் உன் கூட வச்சிருக்க ஒரு அந்த அர்ஜுனான்னு சொல்கிற அந்த ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா யாரோட மருமகன்? மார்ட்டினோட மருமகன். மார்ட்டின் யாரு? ஒரு வந்து கள்ள லாட்ரி சீட்டு நடத்துறத ஒரு உலக மகா ஃப்ராடு. அப்போ வந்து அந்த மாதிரி ஆட்களை உன் பக்கத்தில் வச்சுட்டு அப்போ நீ என்ன ஊழலில் பற்றி நீ இதை அதனால உனக்கு வந்து ஃபஸ்ட்டு உன் முதுகில் என்ன அழுக்கு இருக்குதுன்னு நீ பார்க்கணும். Vijay including Stalin, see all of எல்லாருமே ஊழல்வாதிகள் தான். இதில் வந்து 100ல் 1 இருக்குதான்னு சொன்னால் நம்ம தேடணும். See, people are saying Thiagarajan is the straight forward, but I don't know, not do I know whether he's corrupt. So அது ரெண்டுமே நான் அவரை பற்றி தப்பாக பேச மாட்டேன். ஆனால் மற்ற இருக்க எல்லா மந்திரிகளும் எம்எல்ஏஸு, ஏன் ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாருமே ஊழல் பண்ணுறாங்க. அப்போ வந்து விஜய்க்கு வந்து என்ன ஒரு தகுதி இருக்குது நீ வந்து ஊழலை பற்றி பேசுறதுக்கு? ஏன்னா நீயுமே உன்னோட காரோட இந்த டியூட்டியை வந்து நீ அவாய்ட் பண்ண, அதுக்காக கேஸ் போட்ட. அப்போ உனக்கு அந்த எண்ணம் இருந்துச்சு, அந்த 1 லட்சமோ 2 லட்சமோ 10 லட்சமோ அந்த நம்ம கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டணும்னு சொல்லி அந்த நல்ல எண்ணம் உனக்கும் கிடையாது. ஆகையால் உனக்கு தகுதி இல்லை. ஏன்னா உன் முதுகில் அழுக்கு வச்சுட்டு நீ இவங்கள பற்றி பேசுறதுக்கு விஜய்க்கு தகுதி இல்லை. அந்த 2026 கண்டிப்பாக இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க vijay ஜெயிச்சு வந்துடுவார், இல்லாட்டி vijay bjp AIADMK alliance போடுவாங்க, அதுக்கப்புறம் டிஎம்கேலேருந்து ஒரு சிலர் வெளியே வருவாங்க. இது வந்து கடைசி நேரத்தில் எதுவும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக dmk என் கடவுள் நான் வேண்டிக்கிறது வந்து டிஎம்கேவும் ஜெயிச்சு வரணும், இந்த எந்த ஊழல் கட்சியும் ஒரு மாற்றம் வரணும். அந்த மாற்றம் வரணும்னா ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிசயம் நடக்கணும். அந்த அதிசயம் நடக்கணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஏன்னா 26 தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற பரபரப்பு எல்லாருக்குமே இருக்கு. யாரு ஜெயிப்பான்ற எதிர்பார்ப்பும் எல்லாருக்குமே இருக்கு. அதான் அம்மா அவர்களுடைய ஆன்மா உங்ககிட்ட என்ன சொன்னுச்சு அப்படின்ற மாதிரி கேட்டோம். நீங்க அதுக்கு எங்ககிட்ட உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிம்மா.
Thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.